நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. இப்படி வந்து சூரியவம்சம் படத்துல நம்ம சரத்குமாரும் தேவயானியும் ஒரே பாட்டுல முன்னேறின மாதிரி ஸ்ரீலங்காவோட ராப் சிங்கரான Vaaheesan வந்து ஒரே பாட்டுல பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாருங்க. மனுஷன் விஜய் ஆண்டனி அவர்கள் கூடலாம் வந்து போட்டோ எடுத்தாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே ஸ்ரீலங்காவோட ராப் சிங்கரான Vaaheesan பாடின பாட்டு தான் பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. மருதமோ எந்த காவியமோ அப்படின்ற பாடல் வரிகள் தான் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவரோட குரல் வளமும் சரி, அந்த பாட்டுல வர வரிகளும் சரி, அவ்வளோ ஈஸியா நம்ம மனசை விட்டு போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்மளோட மனசுல வந்து ஆழமா வந்து பதிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு அழகான பாட்டை கேட்டவுடனே Vaaheesan அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கணும், அவருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைச்சாதான் இது மாதிரி அழகான பாடல்களை வந்து நமக்கு கொடுப்பாருன்னு நிறைய பேர் அவரை பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் Vaaheesan அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அந்த ஒரு போஸ்ட்ல வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் கூட போட்டோ எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் கீழே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, எனக்கு விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு பெரிய வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காரு, இந்த ஒரு வாய்ப்புக்கு நன்றி அப்படின்னு இந்த ஒரு போஸ்ட்ல நன்றி வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அஃபீஷியல் அப்டேட் கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் இவரோட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர குஷி ஆயிட்டாங்க. இவர் எதுக்கு இந்த போஸ்டை வந்து போட்டிருக்காரு, விஜய் ஆண்டனி அவர்களோட அடுத்த படத்துல Vaaheesan அவர்கள் கண்டிப்பா பாட்டு பாட போறாரு, இதனாலதான் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து வாகீசனை வந்து மீட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே இது சூப்பரான விஷயம்ப்பா. ஏன்னா விஜய் ஆண்டனி அவர்கள் முன்னாடி பாடின பழைய பாடல்கள்லாம் வந்து நம்மளால மறக்க முடியுமா? ஆத்திச்சூடி பாட்டாகட்டும், எவ்வளோ சாங்ஸ் சூப்பரான சாங்ஸ் வந்து பாடியிருக்காரு. அவர் கூட நம்மளோட Vaaheesan வந்து இணையும் போது இவங்க ரெண்டு பேரோட காம்போ பட்டைய கலப்ப போது என்ன பண்ண போறாங்களோ தெரியலன்னு இப்ப இருந்தே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு தாங்க Vaaheesan அவர்களை பார்த்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, அவருக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் வந்திருக்கு. ஏன்னா இந்த மருதமோ இந்த காவியமோ பாடலை பாடும்போது அவர் ஒன்றும் அவ்வளோ பெர்ஃபெக்ஷனாலாம் வந்து பாடலை. சாதாரணமாக ரூம்குள்ளே உட்காந்து ஒரு பனியனை போட்டு அந்த பனியன் மேலே துண்டை போட்டுட்டு ஒரு கேஷுவலாக இந்த பாட்டை வந்து பாடினாரு. ஆனால் அவர் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார், இந்த ஒரு பாடல் இவ்வளோ தூரம் வைரல் ஆகும், இதனால நமக்கு இவ்வளோ வாய்ப்புகள் வரும் அப்படின்னு அவர் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு இந்த ஒரு பாட்டை இப்படி கேஷுவலாக பாடுனால தான் இது வந்து ரசிகர்கள் மனசுல ஒரு நீங்கா இடத்த வந்து பிடிச்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம எத்தனையோ பாட்டை வந்து கேட்டிருப்போம், அந்த பாட்டு எதுவுமே மனசுல வந்து நிற்காது, ஒரு கனெக்ஷனே வந்து இருக்காது. ஆனா இந்த பாட்டை நம்ம ஒரு தடவை கேட்டுட்டு விட்டாலும் நம்ம மனசுக்குள்ள இந்த பாட்டு தாங்க திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏதாவது ஒரு சில நல்ல பாடல்களுக்கு தான் இந்த மாதிரி நம்ம மனசுல வந்து இடம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு சூப்பரான பாட்டை பாடினால தான் இன்னுமே நம்ம மனசுக்குள்ள இந்த பாடல் வந்து ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி இவர் இன்னுமே ஒரு சூப்பரான பாடல்கள்லாம் வந்து பாடணும். அதே மாதிரி இவரோட யூனிக் ஸ்டைலே வந்து விடக்கூடாது. செந்தமிழ் சொற்களோட வந்து பாடல்களை வந்து பாடணும். அந்த பாட்டு எல்லாமே ஆன்மீக கலந்த பாட்டா வந்து இருக்கணும். இதுதான் இவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் டேலண்ட்டு. இவரோட டேலண்ட்டை என்னைக்குமே இவர் விட்டுறக்கூடாதுன்னு வாகீசனை அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Vaaheesan அவர்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.